Hello friends, welcome to Papa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சுவையில் ஒரு சூப்பரான ஃப்ரைடு சிக்கன். நம்ம நார்மலாக மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு தான் சிக்கன் வந்து fry பண்ணுவோம். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்பவே வித்தியாசமாக மிளகாய்த்தூளெல்லாம் சேர்க்காத ஒரு சூப்பரான இந்த ஃப்ரைடு சிக்கனை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. இதுக்குள்ள மசாலான்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். பெருசாக ஹெவியாகலாம் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளாக தான் ஆட் பண்ண போகிறோம். பட் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முந்நூறு எம்எல் தயிர் வந்து சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம தண்ணீர் சேர்க்கக்கூடாது, தயிர்லேயே தான் நம்ம அரைக்க போகிறோம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு மல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் இதில் சேர்க்குறேன். மல்லி புதினா ஃப்ளேவர் தான் இதில் தூக்கலாக இருக்கும். ஸோ குறைவாக சேர்த்துற வேணாம், தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை நல்லா ஹெவியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பூண்டு பற்கள் ஒரு பத்து பூண்டு பற்களை தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெள்ளை மிளகு இருக்கு இல்லையா, பிளாக் கலர் கிடையாது, ஒயிட் கலர் பெப்பர், அதை வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா லேசாக ஃப்ளேவருக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இப்போ நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தண்ணீர் சேர்க்காம அந்த தயிர்லையே எல்லாத்தையுமே மை மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இதோ இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. நல்லா ஸ்மூத்தியாக எல்லாமே வந்து அரைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் துண்டுகள் நான் வந்து சிக்கனில் நெஞ்சு பகுதியை எலும்பே இல்லாமல் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப மெல்லிஷான இதில் வேணும் அப்படின்னா இதை வந்து சென்டரில் கட் பண்ணிவிட்டு நல்லா மெல்லிசாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த சிக்கன் துண்டுகளில் நம்ம அரைச்சி வச்ச அந்த கலவை இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் முட்டையோ எலுமிச்சம்பழமோ இஞ்சி பூண்டு விழுது அல்லது மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் நார்மலாக நம்ம சேர்க்குற மாதிரியான எந்த பொருட்களுமே கிடையாது. இந்த கலவை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சிக்கன் பீசஸ் இதுலேயே கிட்டத்தட்ட நைட்டு முழுக்க ஊறணும். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிருங்க. குறைஞ்சபட்சம் அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். ஸோ நைட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம மார்னிங் வந்து செஞ்சு பார்க்கலாம். ஸோ எட்டு மணி நேரத்திற்கு பிறகு நம்ம சிக்கன் துண்டுகள் ரொம்ப சூப்பராக ஊறி இருக்கு. நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போவே ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது ஒரு அரை கப் மைதா மாவு இந்த பிளேட்டில் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இந்த சிக்கன் பீசஸை இந்த மைதா மாவால் பெரட்டி நல்லா ஒரு கோட்டிங் கொடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சிடலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி லேசாக பெரட்டி எடுத்தால் போதும். இப்போ ரெண்டு பீசஸையும் நான் மைதா மாவில் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். எல்லா பக்கமும் மைதா மாவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப குறைவாகவும் சேர்க்க வேணாம். அண்ட் வடையெல்லாம் fry பண்ணுற மாதிரி ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு ஒரு மீடியமான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம சிக்கன் துண்டுகளை அதில் சேர்த்துடலாம். ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு குறைவான தீயில பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே வேகட்டும். அப்போ தான் சிக்கன் பீசஸ் உள்ளேயும் நல்லா வெந்து ஜூஸியாக இருக்கும். ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா கீழ்பாகம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக வந்து வெந்திருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன்லேயே வேணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் குறைவான தீயில வச்சுட்டு நீங்கள் எடுக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து நல்லா முருகி ரொம்ப ரெட்டிஷாக ரொம்ப சூப்பராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் குறைவான தீயில வச்சிடுங்க. அப்போ தான் அது சூப்பராக இருக்கும். நான் ஒரு இருபது நிமிஷத்துக்கு பிறகு நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நான் எடுக்கிறேன். எங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு இதை தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க.
அதே ஆயிலில் ஒரு மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் வந்து ஆட் பண்ணுறேன். இது ஜஸ்ட்டு மேலே சும்மா தூவுறதுக்காக தான். கருவேப்பிலை இலைகள் நல்லா மொறுமொறுன்னு வந்த பிறகு அதையும் வந்து எடுத்துடலாம். நம்மளுடைய சூப்பரான ஃப்ரைடு சிக்கன் ரொம்ப ரொம்ப சுவையாக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் நார்மலாக செய்கிற மாதிரி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், பிளா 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 எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே க்ரீன் ஐட்டம் தான். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி, புதினா இப்படி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக போட்டு செஞ்சுருக்கோம். ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது எனக்கு ஃப்ரெண்டு சொல்லிக் கொடுத்த recipe தான். ஃபஸ்ட் டைம் சாப்பிடும் போதே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.